அன்புள்ளம் கொண்ட Simma rasi அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Simma rasiன்றது காலபுருஷத்தில் அந்த ஐந்தாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இருக்குது. Simma rasiயை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து அதிபதி சூரியன்றதுனால நல்ல வேகமாக செயல்பாடுகள் வேகமாக இருக்கும், நிர்வாக திறன்கள் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவசரப்படுவாங்க. அந்த அவசரப்படுறது பதட்டப்படுறதை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. பொதுவாக இந்த ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் அதிபதி புதன் அப்படின்றதுனால பொதுவாக இவங்க வந்து நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. அந்த அவசரப்படுற அந்த தன்மையை மட்டும் குறைச்சிக்கிட்டாங்க நல்லது. இவங்க தொழில் வியாபாரம்னு செய்யும்போது நல்ல நிர்வாகத்திறன் இருக்கும். பல பேர் இந்த ராசியில் உள்ளவங்க அரசியல், அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் உங்கள் தொழில் ஜீவன தானாதிபதி. அவர் தான் உங்களுடைய மூணாவது வீட்டுக்கும் அதிபதின்றதுனால உங்கள்கிட்ட நல்ல முயற்சிகள் இருக்கும். எதையும் வந்து நல்ல முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் வந்து இந்த Simma rasi அன்பர்களுக்கு இதாக இருக்கும். Simma rasi அன்பர்கள் இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து வேலையில் பயங்கர பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார். அதே மாதிரி சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. ராகு பயிற்சி கேது கேது ஜென்மத்துக்கு வருது.